மராத்தி அடையாளம் இது வந்து ஒரு மொழியுடைய விவாதமா இருக்கா, இல்ல அரசியலுக்குள்ள பாயக்கூடிய ஒரு அடக்கமற்று இருக்கக்கூடிய உணர்ச்சியாக இருக்கா? ஜூலை ஒன்பதாம் தேதியான இன்னைக்கு தானேவுல நடந்த ஒரு பேரணி வெறும் சாதாரண பேரணியா இல்ல. சிவசேனா மற்றும் எம்என்எஸ் இரண்டு பிளவுபட்டிருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஒரே மராத்தி அப்படின்ற அடையாளத்துக்காக குரல் கொடுத்திருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கக்கூடிய இவங்க இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரே மேடையில தோன்றி இருக்கிறாங்க. அதுவும் மராத்தியில பேசாத ஒரு கடை உரிமையாளர் தாக்கி இருக்கக்கூடிய விவாதத்துல தொடங்கி அதுக்கப்புறமா வர்த்தக சங்கங்களுடைய எதிர்ப்பு, அதை தொடர்ந்தே இந்த சிவசேனா மற்றும் எம்என்எஸ் கூட்டுடைய பேரணி அப்படின்றதும் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பேரணியில அமைதி நிலவி இருக்குதா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி. போலீசாருடைய திடீர் தலையீடு, போராட்டக்காரங்கள் மேல எடுத்திருக்கக்கூடிய கைது நடவடிக்கை, சாலையுடைய வழிகளை மாற்றி அமைச்சிருக்கக்கூடிய அரசுடைய அழுத்தங்கள், பேரணிக்குள்ள கலந்துகிட்ட அமைச்சர் ஒருத்தர் துரோகி அப்படின்னு அவமதிக்கப்பட்டிருக்கிறது வரைக்குமே இது வந்து ஜனநாயக உரிமைக்கு விரோதமானதா அப்படின்றதோ இல்ல சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு கடுமையான நடவடிக்கையுடைய முடிவா அப்படின்ற ஒரு கேள்வியும், இந்த பதற்றத்துக்கு எல்லாமே உண்மையிலேயே பொறுப்பேற்க வேண்டியது யாரு அப்படின்னு பார்த்தா அரசா இல்ல காவல்துறையா இல்ல பேரணியை நடத்தியிருக்கக்கூடிய கட்சிகளா அப்படின்றது கேள்வி எழுந்திருக்கு. இதோட அரசியல் நோக்கத்துல எம்என்எஸும் இல்ல சிவசேனாவுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இணைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தற்காலிக கூட்டணியாக பார்க்கப்படுமா இல்ல எதிர்காலத்துல புதிய சீரமைப்பையே உருவாக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக பார்க்கப்படுமா அப்படின்றதுதான். எல்லாத்தையும் தாண்டி மராத்திய அடையாள அரசியல்ல மறுபடியும் ஒரு எழுச்சி எழுந்திருக்கதாக இந்த விஷயத்தை பார்க்கலாமா, இல்லை இது ஒரு திட்டமிட்டதாக இருக்கக்கூடிய தேர்தல் வியூகமா மாத்தப்படுமா இப்படின்ற முழுமையான இந்த அரசியல் நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முழுமையான பின்னணியையும் விளைவுகளையும் எதிர்கால தாக்கங்களையும் பத்தின முழுமையான விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மராத்தி அப்படின்ற ஒரு அடையாளத்துக்காக மகாராஷ்டிரா நவநிர்மாண சேனா அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சியும் சிவசேனா அப்படின்ற கட்சியும் இணைஞ்சு தானேன்ற மாவட்டத்துல நடைபெற்றிருக்க ஒரு பேரணி ஒண்ணு நடத்தி இருக்கிறாங்க. அந்த பேரணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றம் அப்படின்றது மாநில அரசியல்ல பெரிய அளவுக்கான ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. போலீசாருடைய தலையீடுல ஆரம்பிச்சு எதிர்ப்பு எதிர்ப்புகளுக்கு வந்திருக்கக்கூடிய நடவடிக்கை, அரசியல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்னு இந்த நிகழ்வு ஒரு அரசியல் மாற்றத்தையே பெரிய அளவுக்காக உருவாக்கி இருக்கு. இதுலயும் தொண்டர்களை கைது செஞ்சிருக்கக்கூடிய நடவடிக்கை, அதிகாரங்கள் பின்வட்டாரங்களை ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை, இந்த பதற்றத்திற்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் சாடிட்டு வரக்கூடிய நிலையில மொத்தத்துல மக்களுடைய உரிமை, மொழி, அடையாளம், அதோட அரசியல் பாகுபாடுகள் மேல மைய கருத்தாகவே இந்த விஷயமானது எழுந்திருக்கு. முன்பாகவே பார்த்தோம்னா இரண்டு மேற்பட்ட தசாப்தங்களுக்கு அப்புறமா ராஜ் தாக்கரே தலைமையில இருக்கக்கூடிய எம்என்எஸ் கட்சியும் உத்தவ் தாக்கரேவுடைய தலைமையில இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியும் இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து மராத்தி அப்படின்ற ஒரு மொழியுடைய அடையாளத்தை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கோடவே வந்துட்டு இவங்க வந்து ஒரே மேடையில வந்து சந்திச்சிருக்கிறாங்க.
இந்த விஷயமானது வந்து அரசியல் வட்டாரங்கள்ல மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகவே வந்து கருதப்படுது. அதே போலவே இந்த பேரணியானது மீரா பைந்தார் அப்படின்ற ஒரு பகுதியில தொடங்க தொடங்கி இருந்துச்சு. இன்னைக்கு ஜூலை ஒன்பதாம் தேதியான இன்னைக்கு நடைபெற்றுச்சு. இதுல மாநிலத்துல இருக்கக்கூடிய மராத்தி அடையாளம் அப்படின்றதையும் அதோடவே பண்பாட்டுக்குரிய இருக்கக்கூடிய உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படணும் அப்படின்ற விஷயமே வந்து வலியுறுத்தப்பட்டதாகவும் இருந்துச்சு. இப்போ இந்த பேரணியுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடந்த வாரம் நிகழ்ந்திருந்த ஒரு சர்ச்சைக்குரிய சம்பவம் தான் அதுக்கான பின்னணியாக இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இனிப்பு கடை உரிமையாளர் வந்துட்டு மராத்தி மொழியில பேசல அப்படின்ற ஒரு குற்றத்தை சாட்டிட்டு எம்என்எஸ் தொண்டர்கள் தாக்கி இருக்கக்கூடிய சம்பவம் அப்படின்றது பெரிய அளவிலான ஒரு கண்டனத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. இதுக்கு இதுக்கு எதிராக தான் வந்துட்டு பெரிய அளவுல வந்து மீரா பயந்தாரில் இருக்கக்கூடிய வர்த்தக சம் சங்கங்கள் வந்துட்டு அமைதியான ஒரு பேரணியை நடத்தி இருந்த நிலையில அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கான ஒரு நடவடிக்கையாக தான் எம்என்எஸும் அதோடவே சேர்ந்திருக்கக்கூடிய சிவசேனா கூட்டு கட்சிகளும் வந்துட்டு பேரணி அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்ப நடத்த முன்னெடுத்திருந்தாங்க. இவங்களுடைய இந்த பேரணியுடைய சமயத்துலதான் போராட்டம் நடத்தினவங்களுக்கும் அதோடவே காவல்துறைக்கும் இடையில ஒரு ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இந்த முரண்பாடு அப்படின்ற விஷயம் தான் வந்துட்டு சட்ட ஒழுங்கு வந்து சிக்கலான முறையில மாத்துறதான ஒரு முரண்பாடாக பார்க்கப்படுது. அதாவது ஊடகங்களுக்கு வந்துட்டு பேட்டி அளிச்சிட்டு இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பேரணி நடந்துட்டு இருக்கக்கூடிய சில போராட்டக்காரர்கள் வந்து திடீர்னு வந்து போலீசாரால வந்து கைது செய்யப்படுறாங்க. இதனால மக்களும் சரி ஊடகங்களும் பெரிய அளவுக்கான ஒரு பதற்றத்துக்கு உருவாகுது. சில பகுதிகளில் குழப்பம் ஏற்படுது, கட்டுப்பாடுகள் மீறப்படுது. அதோடவே பாதுகாப்பு காரணங்களால பேரணியுடைய பாதை மாற்றப்பட வேண்டிய நிலையுமே அந்த இடத்துல உருவாகுது. இதுக்கு எதிராக தான் எம்என்எஸ் அதோட சேர்ந்திருக்கக்கூடிய சிவசேனா தொண்டர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து இந்த விஷயத்துக்காக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டே அணியுடைய சார்பா இருக்கக்கூடிய அமைச்சரா இருக்கிறவர் பிரதாப் சர்நாயக் அவர் வந்துட்டு இந்த மராத்திய ஆதரவு பேரணியில கலந்துக்கிறதுக்காக வந்த சமயத்துல அங்க கூடியிருந்த நிறைய பேர், அதாவது சிலர் வந்து எதிர்ப்பு எதிர்ப்பான சில குரல்களை அவருக்காக எழுப்பியிருக்கிறாங்க. குறிப்பா அவரை வந்துட்டு துரோகி அப்படின்னு வந்து விமர்சிச்சதோடவே கடுமையான வார்த்தைகளாலையுமே அவரை வந்து அவமதிச்சிருக்கிறாங்க. இந்த ஆகையால அங்க இந்த அசம்பாவித நிலையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர் வந்துட்டு அந்த இடத்தை விட்டே உடனடியாக வெளியே வெளியேற வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில அவர் ஊடகங்களுக்கு இதை பத்தின கருத்து தெரிவிச்சிருந்த சமயத்துல சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, இந்த பேரணி வந்து ஒரு அமைதியான மராத்திய ஆதரவை பற்றி பேசக்கூடிய ஒரு நோக்கில நடைபெற்ற ஒரு பேரணி தான். அரசாங்கமா இதை வந்துட்டு இந்த பேரணியை தடுக்கிறதுக்காக எந்த ஒரு உத்தரவுமே காவல்துறைக்கு வழங்கப்படலை. ஆனா காவல்துறையா எடுத்திருக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் வந்து தவறாக மாறி இருக்கு. அதுலயுமே குறிப்பா தன் மேல வந்திருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு, அவமதிப்பு இந்த விஷயங்களை தடுக்க போலீசார் வந்து முறையாகவே செயல்படலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மூலமா அவர் பேரணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமையையும் காவல்துறையுடைய போக்குலையும் அரசாங்கத்துடைய நிலைப்பாட்டிலையும் ஒரு வேறுபாடு இருக்கிறதான ஒரு விஷயத்தை வந்துட்டு அவர் முன்னெடுத்து வச்சிருக்கிறாரு. மேலும் மகாராஷ்டிரா மாநிலத்துடைய உள்துறை அமைச்சராகவும் துணை அமைச்சராகவும் செயல்படக்கூடிய வேதேந்திர பாட்னாவிஸ் வந்துட்டு இந்த மத மராத்திய ஆதரவு பேரணியில ஏற்பட்டிருக்க ப பதற்றத்தை பத்தி ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. இந்த நிலைக்கு வந்துட்டு தாங்கள் வந்து எந்த வகையிலுமே பொறுப்பில்லை அப்படின்ற விஷயத்த வந்து முதல்ல அவர் திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாரு.
அதோடவே எம்என்எஸ் கட்சியை அவங்க திட்டமிட்டு நடத்துறதுக்காக இருந்த அந்த பேரணியை வேற வழியில நடத்துறதுக்காக மட்டும்தான் நாங்க கேட்டுக்கிட்டோம். இந்த விஷயமே கூட வந்து சட்ட ஒழுங்கு சூழ்நிலையை கவனத்துல வச்சுக்கிட்டு எடுத்திருக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையாக தான் இருந்துச்சு. ஆனா அவங்க வந்து எங்களுடைய ஆலோசனையை வந்து ஏற்கிறதுக்காக மறுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்துட்டு அவர் முன் வச்சிருந்தாரு. இந்த நிலையில எதிர்கட்சிகள் இந்த விவகாரத்தை அரசாங்க மக்கள் உரிமையை ஒடுக்கிறதுக்காக திட்டமிட்டே மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு தந்திரம் அப்படின்னு சொல்லி கடுமையா நிறைய இடத்துல வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களோட கருத்துப்படி பார்த்தா இது அமைதியான முறையில தங்கள் உரிமையை வலியுறுத்துறதுக்காக விரும்பி மக்களை தடுக்கவோ இல்ல அரசாங்கத்துல மேல இருக்கக்கூடிய எதிர்ப்பு குரல்களை சிதைக்கக்கூடிய நோக்கிலையும் போலீசாருடைய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதோட மூலமா இந்த பேரணி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அப்படின்ற விஷயம் மேலும் மேலுமே பதட்டமடைகிறதுக்கான ஒரு சூழலை தான் உருவாக்கி இருக்கு. அதோடவே இந்த மராத்திய ஆதரவு பேரணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பதற்றம், அதை தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் பத்தியும் மாநில அரசை நோக்கி எதிர்க்கட்சிகள் தங்கள் தரப்புல இருந்து கடுமையான சில எதிர்வினைகளையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சிவசேனாவுடைய தலைவரும் முன்னாள் அம அமைச்சருமா இருந்த ஆதித்ய தாக்கரே அவர்கள் வந்துட்டு பேரணியில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பதற்றத்திற்கு முழுமையாகவே மாநில அரசும் உள்துறையும் தான் வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். இது மக்களுடைய குரலுக்கு இடம் இல்லாம ஒரு ஆணவமான ஒரு மனப்பான்மையை வெளிப்படுத்துறதாக இருக்கு. ஒரு அமைதியான முறையில தங்களுடைய அடிப்படையான ஒரு உரிமையை வலியுறுத்துறதுக்காக இருக்கக்கூடிய மக்கள் மேல ஏற் ஒரு கட்டுப்பாடை விதிச்சதும் ஜனநாயகத்துடைய அடிப்படை சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்ற விஷயத்தை அவர் கூறியிருக்கிறாரு. இதே போலவே தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவியா இருக்கக்கூடிய சுப்ரியா சுலே அவர்கள் சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, மக்களுடைய ஜனநாயக உரிமையை தாக்கக்கூடிய வகையில அரசு வந்து செயல்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நடவடிக்கைகள் வந்துட்டு எல்லாமே திட்டமிட்ட ஒரு பார்வையாக தான் தெரியுது. பதற்றத்தை உருவாக்கணும் அப்படின்ற நோக்கமாகவும் இருக்கு. இதுக்கு பின்னாடி எல்லாமே வந்து அவங்களுடைய அடக்குமுறையை வெளிப்படுத்துறதும் அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு மாதிரியான ஒரு நாடகமாக தான் இருக்கு அப்படின்ற விஷயத்தையுமே அவங்க விமர்சிச்சிருக்கிறாங்க. அதே போல எம்என்எஸ் உடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய சந்தீப் தேஷ்பாண்டே வந்து மறுபடியும் ஒரு விஷயத்தை வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாரு. அமைதியான முறையில நடைபெறதுக்காக இருந்தா இந்த மராத்திய ஆதரவு பேரணிக்கு அனுமதி தர வேண்டியதாக இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுக்கு பதிலா பாதையை மாற்றப்படக்கூடிய நிபந்தனை விதிச்சதோட இது மக்கள் குரலை அடக்கவும் திசை திருப்ப முயல்றதுக்கான ஒரு திட்டமிட்டிருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய நடவடிக்கையாக தான் இது பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. இங்க பேரணி மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பதற்றம் அப்படின்ற விஷயமும் அரசியல் சூழ்நிலையை மேலுமே உறுதி செய்யக்கூடிய வகையில மாறி இருக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்கு. அதோட மராத்திய அடையாளம் அப்படின்ற ஒரு அரசியல் கடந்த சில ஆண்டுகளாகவே வந்துட்டு மங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில தற்போது இந்த கூட்டணியான ஒரு பேரணி மூலமா மறுபடியும் அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கு அப்படின்ற விஷயம்தான் பார்க்க வேண்டிய சூழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல உருவாகி இருந்த இந்த எம்என்எஸ் அதோட சிவசேனா இயக்கங்கள் மராத்திய அடையாளத்தை வந்து முன்னிறுத்துறதுக்கான ஒரு முயற்சியில வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிகழ்வுமே மாநில அரசியல்ல புதிய கூட்டணிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே பாஜக ஷிண்டே அணியுடைய ஒரு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த தனிப்பட்ட நிகழ்வு வந்துட்டு எதிர்வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலுக்கு அரசியல் பாணியை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இங்க ஏற்படும் அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. மேலும் தானேவில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் அப்படின்ற விஷயம் வந்து மொழி அடையாளம், மக்களுடைய உரிமை, அரசியலுடைய அதிகார பிரிவுகளுக்கிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மோதலுடைய பிரதிபலிப்பாக தான் பார்க்கப்படுது. இது மாதிரியான நிகழ்வுகள் வந்துட்டு மாநில அரசியல் சந்தர்ப்பங்கள்ல மாற்றத்துக்காக மட்டும் இல்லாம மக்களுடைய மனநிலையில தாக்கங்களை ஏற்படுத்துறதாகவும் அமையுது. அரசாங்கமானது சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறதுக்காக கடுமையா சில இடத்துல நடந்துக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட ஜனநாயக உரிமைகளை மரியாதையோட தான் அணுகணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகளா வந்து அது மாறி இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த சம்பவமானது வந்துட்டு மாநில அரசியல் நிலைப்பாட்டை எப்படியெல்லாம் மாற்றும் அப்படின்ற விஷயத்த பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இப்போ இருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.